காவியம் பாடவா காதலே.
எங்க இருக்கான்னு தெரியலையேவா. இன்னைக்கு மட்டும் அவ கூட தான் இவர் துணி கடைக்கு வந்தாருன்னு எனக்கு தெரிய வரட்டும். அதுக்கு பிறகுதான் அந்த தொப்பி மண்டைக்கு இருக்குது. ராசாத்தி அக்கா எங்கேயுமே காணுமே. அவ வராம இவர் வந்திருக்க மாட்டாரு. இல்லனா அந்த மனுஷன் எதுக்கு இங்க வர போறாரு? ஏக்கா, ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுல எல்லாரும் வந்து போவளோ? என்ன சொல்ற செல்லம்மா? ஆமாக்கா, நம்ம அன்னைக்கு போய் பேசிட்டு வந்தோம்ல. கல்யாணத்தை நிறுத்தினாவில என்ன ஏதுன்னு நம்மளுக்கு ஒண்ணும் தெரியல. இப்போ திடீர்னு அத்தா வேற துணி கடையில வந்து நிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? கல்யாணம் என்ன நிக்கல, கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் துணி எடுக்க வந்திருக்காங்கன்னு அர்த்தம். வாங்கக்கா, அந்த டாக்டர் இங்க எங்கேயாவது நிக்கிறாரான்னு பாப்போம். அவனை பார்த்து என்ன பண்ண? அதான் அன்னைக்கு எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லியாச்சே. திரும்பவும் வெக்கமே இல்லாம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கானா? சரியான மானம் கெட்டவனா இருப்பான் போல. முதல்ல அவன் எங்க இருக்கான்னு பாரு. ஏக்கா, அந்த டாக்டர் பார்த்து எதுவும் சொல்ல வேண்டாம். அவன் சொந்த பந்தம் யாராவது வந்திருப்பாவுல, அவியல பார்த்து சொல்லிருவோம்க்கா. சரி செல்லம்மா, முதல்ல அவ எங்க இருக்கான்னு தேடுவோம் வா. அவளை கண்டுபிடிச்சாதானே சொல்ல முடியும். அதுவும் சரிதான்க்கா, வாங்க போவோம். ராசாத்தி அக்கா, அதோ பாருங்களா.
இவங்க எல்லாரும் எங்கதான் போனாவ? ராசாத்தி செல்லமா வெறி கொண்டுல தேடிட்டு இருக்காவ. மீனுக்குட்டி எப்படியாவது ஒழிச்சு வச்சுட்டாலே போதும். அவளை பார்த்துட்டா இன்னைக்கு நான் தொலைஞ்சேன். மீனு, மீனுக்குட்டி. மைனா, என்னோட ட்ரெஸ்ஸை நீ தான் செலக்ட் பண்ணணும். உன்னோட சாரியை நான் செலக்ட் பண்றேன்.
அப்படின்னா அங்க எல்லாரும் இருக்கும்போது நீங்க சேலை செலக்ட் பண்ணிருக்கலாம்ல. நான் உங்களுக்கு இங்க வந்து Dress select பண்ணிருப்பேன்.
மைனா, தனித்தனியா செலக்ட் பண்றதுல என்ன இருக்கு? ரெண்டு பேரும் சேர்ந்தே செலக்ட் பண்ணலாமா?
ம்,
மைனா, நீ சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்க. எப்போதும் சிரிச்சிட்டே இரு.
அப்படியா? எங்க அம்மா சொல்லுவா, வேற யாரும் சொன்னதே இல்ல.
இப்பதான் நான் சொல்லிட்டேன்ல, நீ நல்லா சிரிச்சிட்டே இருக்கணும்.
ஆ சரி, உங்களுக்கு வேஷ்டி சட்டையா இல்ல கோட் சூட்டா?
நீயே சொல்லு எது நல்லா இருக்கும்னு.
எனக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு தானே தெரியும் எந்த ட்ரெஸ் போட்டா அழகா இருப்பீங்கன்னு.
உன்னை அதுக்காக தானே கூட்டிட்டு வந்திருக்கேன், நீயே பார்த்து சொல்லு.
அது கல்யாணத்துக்கு எல்லாரும் வேஷ்டி சட்டை தான் கட்டுவாங்க.
ம், ரிசப்ஷனுக்கு
உங்களுக்கு ஷர்வானி நல்லா தான் இருக்கும், கோட்டும் நல்லா தான் இருக்கும்.
அப்படின்னா எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கலாமா?
ம், உங்க இஷ்டம். ரூபா கொடுக்க போறது நீங்க தானே.
ம், ஆமா ஆமா. சரி வா, என்ன கலர்னு நீ தான் செலக்ட் பண்ணணும்.
ம் சரி.
சாமந்தி, இதுக்கு தான் சொன்னேன் கல்யாண புடவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு ட்ரெஸ் எடுக்க போட்டோன்னு. பாத்தியெல்லாம் எவ்வளவு நேரம் ஆக்கி அவனு. வரட்டும் சம்மந்தியா, தான் நேரம் இருக்குல்ல, பொறுமையா பிள்ளைகள் பார்த்து எடுத்துட்டு வரட்டும். மருமகன் ஆசைப்படியாவ அனுப்ப முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஆமா சம்மந்தி, ஆனால் சேலை எடுத்துட்டு போயிருக்கலாம். எவ்வளவு நேரம் ஆகுது பாருங்களா.
மீனுக்குட்டி.
என்னங்க?
வா மீனுக்குட்டி.
என்னாச்சுங்க? எதுக்கு கூப்பிடுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல மீனுக்குட்டி, எனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணணும், நீ கொஞ்சம் வாயா.
என்ன பொண்ணுக்கு என்ன ட்ரெஸ் செலக்ட் பண்ணலனே? பொண்ணு ட்ரெஸ் எடுத்த பிறகு நீங்க கூட்டிட்டு போங்க.
இல்லம்மா, என் மக தான் இன்னும் வரல, அதுக்குள்ள நாங்க எடுத்துட்டு வந்துருவோம், நீங்க பாத்துட்டு இருங்க.
ஆ சரிண்ணே.
மீனுக்குட்டி வா.
ஏங்க சம்மந்தி ஒத்தையில வச்சுட்டு எப்படி போறது?
அவங்க ட்ரெஸ் பார்த்துட்டு இருப்பாங்க மீனுக்குட்டி.
சம்மந்தி எப்ப நீங்க கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அவசரமா கூப்பிட்டியாருன்னா இப்ப போயிட்டு வந்துருங்க. ஆ சரி சம்மந்தி, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. ரெண்டு பேரும் எவ்வளோ பாசமா இருக்காவ. இந்த வயசுலயும் ட்ரெஸ் செலக்ட் பண்றதுக்கு அவங்க தான் போகணுமா? ஏன் புருஷனும் தான் இருக்காரே, ஒரு நாளே என்னை இப்படி கூப்பிட்டதே இல்லை. எவ்வளோ அழகா கூப்பிடியாரு மீனுக்குட்டி மீனுக்குட்டின்னு. ஏங்க எதுக்கு என்னை இவ்வளோ அவசர அவசரமா கூட்டிட்டு வந்திய? அங்க சம்மந்தி அம்மா வேற தனியா உட்காந்துருக்காவ, எப்படி அவியல விட்டுட்டு வரலாமா? நீங்க தான் சொன்னீங்களா நம்மளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்க வேண்டான்னு. இப்போ உங்களுக்கு என்னாச்சு?
மீனுக்குட்டி கோவப்படாத, என் பொண்டாட்டி பிசாசு இருக்காள, அவளும் இந்த துணி கடைக்கு வந்திருக்கா.
ஐயோ அக்கா வந்திருக்காவளா? இப்போ என்னங்க பண்றது? என்னை பார்த்தாலே ஏசுவாவ்ல. சம்மந்தி வீட்டுக்காரவே பார்த்தா என்ன நினைப்பாவ?
நீ அவங்க கூட இருந்தா தானே அவ கண்டுபிடிப்பா. இப்போ அவங்கள அவ பார்த்தா கூட யாரோ நினைச்சிட்டு போயிருவா. அவ இந்த கடையை விட்டு போற வரைக்கும் நம்ம எங்கேயாவது போய் ஒளிச்சுக்கலாம் வா மீனுக்குட்டி.
எங்கெங்க போய் ஒளிக்க முடியும்?
எங்கேயாவது போய் ஒளிஞ்சுதான் ஆகணும். அவ நீ பாத்துட்டா, என்கிட்ட நீ வந்திருக்கியான்னு கேட்டா நான் இல்லைன்னு சொன்னேன். அதனால நீ எங்கேயாவது இருப்பியான்னு தேடிட்டு இருக்கா மீனுக்குட்டி.
ஏங்க நம்ம மைனா வேற வந்திருக்காளே.
ஆமா, மைனா எங்க?
அவ மாப்பிள்ளைக்கு துணி செலக்ட் பண்ண போயிருக்காங்க.
அப்படியே அங்கெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் போக மாட்டாங்க மீனுக்குட்டி.
ஏங்க ஒருவேளை உங்களை தேடிட்டு போனா?
சரி பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் நீ வந்து எங்கேயாவது ஒளிஞ்சிக்க, அதுக்கு பிறகு நான் மைனாவை கூட்டிட்டு வரேன்.
ஏங்க பேசாம இந்த கடையை விட்டுட்டு வேற கடைக்கு போவோமா?
நம்ம வேற கடைக்கு போனோம்னாலும் வெளியே போனோம் மீனுக்குட்டி. இங்கதான் அந்த பிசாசு சுத்திட்டு இருக்கா. பார்த்தா அவ்வளவுதான், என்னை மத்து வச்சு கடைஞ்சு விடுவா.
ஏங்க அக்கா உங்களை அடிப்பாங்களோ?
அடி பாலாவா, அடி ஒண்ணு ஒண்ணும் இடி மாதிரி விழும். பார்க்கதான் கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருப்பா, ஆனா உள்ளுக்குள்ள பக்காவான ரவுடி.
ஐயோ இப்ப என்ன பண்ண?
ஒளிஞ்சுக்கிறத தவிர வேற வழியே இல்லை. வா போய் ஒளிஞ்சுக்கிடுவோம்.
ஆ சரிங்க.
நீ அமைதியா இரு, எதுவுமே பேசிடாத.
இவ்வளவு இடமும் தேடியாச்சு, அந்த சீமாட்டி எந்தால போனான்னு தெரியலையே. ஏக்கா சீமாட்டி இல்லக்கா, மீனா. மீனாதான் மீனா, சரியான சிலுப்பட்டை.
ஏங்க எப்படி சொல்லியா பாருங்க, நான் என்ன சிலுப்பட்டையா?
மீனா கொஞ்சம் அமைதியா இருமா.
ஏக்கா அத்தா எங்க போனாரு?
ஐயோ, இது செல்லமா வேற தூண்டி விடியல.
அவனே எங்க போனான்னு தெரியல. அவளை கூட்டிட்டு ஓடிட்டான்னு நினைக்கேன். இல்ல காணாம இவ்வளவு நேரம் வாசல்கிட்ட தானே நின்னோம், வெளியே போகலையே. வெளியே போலனா இப்ப இங்கதான் இருப்பான். இன்னைக்கு மட்டும் கையில கிடைக்கட்டும், தொப்பியை கழட்டி பிடியே.
ஐயோ, இந்த ராசாத்தி கண்ணுல மட்டும் மாட்டினேன்னு தொலைஞ்சேன்.
ஏக்கா இந்த பொம்மையை பாருங்களா,
ஐயோ
அப்படியே பார்க்கிறதுக்கு மனுஷன் மாதிரியே இருக்குல்லக்கா. இப்பெல்லாம் பொம்மையெல்லாம் மனுஷன் மாதிரி தானே செய்யாவே, அதனாலதான் அப்படி இருக்கு. மேலுக்குள்ள செஞ்சிருப்பாவளா இருக்கும். ஏக்கா அந்த பொம்பளை சிலை இருக்கு பத்தியலா, ரொம்ப அழகா இருக்குக்கா. நீ வேற கிழமை என் பிரச்சனை புரியாம அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு பொம்மையை வர்ணிச்சிட்டு இருக்கா. வா, அவ எங்க இருக்காங்கன்னு போய் தேடி பாப்போம். ஏக்கா எல்லா இடத்துலயும் சுத்தி சுத்தி தேடியாச்சு, எங்கேயுமே இல்லையே. ஒருவேளை வீட்டுக்கு போயிருப்பாவளா இருக்கும்க்கா. இல்ல செல்லம்மா, ஆம்பளைங்க செக்ஷன் இருக்குல்ல, அங்கதான் ஒரு வேளை போய் துணி பார்த்துட்டு இருப்பாவளா இருக்கும். வா போய் கையும் களவுமா பிடிப்போம். ம் சரிக்கா, வாங்க போவோம். ஏங்க ஜென்ஸ் செக்ஷன்ல மைனா இருக்கா, மாப்பிள்ளையும் இருக்காரு.
ஐயோ, மைனா பார்த்தா அவ்வளவுதான், நீ வந்திருக்கதையும் அவ சொல்லிருவாளே.
அப்போ வாங்க போவோம், மைனா ஒளிச்சு வைக்கணும்.
மீனுக்குட்டி நீ இங்கேயே இரு, நான் மட்டும் போறேன்.
இல்லைங்க நானும் வரேன்.
வேண்டாம் மீனுக்குட்டி, மாட்டிடக்கூடாது, நானாவது எப்படியா தப்பிச்சிருவேன்.
ஆ சரிங்க.
ஆனந்த், உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்துட்டேன் சரோ. எடுத்து கீழே அனுப்பியாச்சு பில் போடறதுக்கு. சும்மா தான் சுத்தி பார்த்துட்டு இருக்கேன். சரோமா உனக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டியா?
ம் எடுத்துட்டேன் ஆனந்த். நான் கேட்ட ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டா உங்க அம்மா.
அப்படியா? எத்தனை எடுத்தா?
எனக்கு ஆறு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்காவ.
பரவாயில்லையே. சரோ எனக்கு கோட்டு போட்டா நல்லா இருக்குமா?
ம் சூப்பரா இருக்கும் ஆனந்த். நீங்க இது வரைக்கும் கோட்டு போட்டது இல்லல்ல?
ஆமா சரோ, எங்க அண்ணன் கோட்டை எடுத்து போட்டு பார்ப்பேன், நல்லா இருக்க மாதிரி இருக்கும்.
அப்ப சரி வாங்க எடுப்போம்.
நல்லா இருக்குமா சரோ?
நல்லா இருக்கும் ஆனந்த், சூப்பரா இருக்கும்.
இல்ல சரோ, வளகாப்பு தானே, கோட்டெல்லாம் எதுக்குன்னு நினைச்சேன்.
ஆனந்த், அத உங்க அம்மா சொல்லிட்டாவல கல்யாணத்துக்கு போட்டோ இருக்க மாதிரி எல்லா போட்டோவும் எடுத்துக்கிறீங்க. நீ கோட்டு போட்டு கல்யாண மாப்பிள்ளை மாதிரி எடுத்துக்கலாம் ஆனந்த்.
ம் சரி சரோ, எடுப்போமா?
ம் ஆனந்த் அங்க பாருங்களா, மைனாவும் அவளுக்கு பாத்துருக்க மாப்பிள்ளையும் வரவ.
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
பரவாயில்லையே, எங்களை ஞாபகம்லாம் வச்சிருக்கீங்களே.
அது எப்படி மறக்க முடியும், பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தீங்கல்ல.
இல்ல டாக்டர் ஆச்சே, ஒரு நாளைக்கு நிறைய பேர் பார்ப்பீங்க, அதனால எங்களை ஞாபகம் வச்சிருப்பீங்களான்னு கேட்டேன்.
அதெல்லாம் முக்கியமான இடங்கள்ல சந்திக்கிறவங்கள மறக்க மாட்டேன்.
மைனா நல்லா இருக்கியம்மா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேம்மா. அம்மா நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்தீங்களோ?
இல்லக்கா, ஃபேமிலியோட தான் வந்திருக்கோம். கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்கலாம்னு வந்தோம்க்கா.
ஓ அப்படியா?
ஆமா, நீங்க மைனாக்கு என்ன ரிலேஷன்?
அதுவா, மைனாவோட மாமா இருக்காவல்ல, அது அவளோட தாய் மாமா. அவிய ஒய்ஃப் இருக்காவல்ல, எங்க அத்தை, எங்க அப்பாவோட தங்கச்சி.
ஓ அப்படிங்களா, அன்னைக்கு சொல்லும்போது எனக்கு புரியல.
பரவாயில்ல, நீங்க பொண்ணை பார்க்கணும்னு தவிப்புல உட்காந்துருப்பிய, அதனால காதுல ஒழுங்கா விழுந்திருக்காது.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன ட்ரெஸ் எடுக்க வந்தீங்களா?
ஆமா விஜய், என் ஒய்ஃப் மாசமா இருக்கா.
சரோஜாக்கா அப்படியா?
ம் ஆமா மைனா. ம் வாழ்த்துக்கள்க்கா.
மூணாவது மாசமே சீமந்தம் வைக்க போறோம். அதுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்.
அப்படியாண்ணே, எங்களுக்கெல்லாம் சொல்லவே இல்லை.
ம் என்னதான் எல்லாருக்கும் சொல்லுவோம். கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட வரணும்.
ம் ஓகே, கண்டிப்பா வருவேன்.
சரி, அப்படின்னா நீங்க போய் ட்ரெஸ் பாருங்க, நாங்களும் பார்க்க போறோம்.
ஆ ஓகே.
மைனா போ, டாக்டர் போறாரு. ஆ சரிக்கா. ஆனந்த் பாத்தியெல்லாம் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாவ. சீக்கிரமே பத்திரிக்கை வர கல்யாணத்துக்கு போக வேண்டியிருக்கும்.
ஆமா சாரோ.
ஆனந்த், ராசாத்தி சித்தி வந்திருக்காவல்ல, அவிய மைனாவோட அம்மாவை பார்த்தா என்ன ஆகும் தெரியலையே.
ஆமா சாரோ, நம்ம சீக்கிரமா ட்ரெஸ் எடுத்துட்டு கிளம்பிடலாம் வா.
ம் சரி ஆனந்த்.
ஐயோ, ரெண்டு பேரும் இந்த பக்கம் வராங்களே, அசைய கூடாது, இப்படியே சில மாதிரியே நின்றுவோம்.
செல்லம்மா நல்லா சுத்தி சுத்தி தேடு. தேடுறேன்க்கா, அப்பத்துல இருந்து உங்களுக்காக தேடிட்டு தானே இருக்கேன். ராசாத்திக்கா இங்க பாருங்க, கீழே இருந்ததேக்கா அதே சேலை. ஆமா, இங்கே அதே மாதிரி ஒண்ணு வச்சிருக்காவ. என்னக்கா போற இடம்லாம் இது வந்து நிக்குது? இது எப்படி வந்து நிக்க? எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி வச்சிருப்பாவளா இருக்கும். இது ஆம்பளைங்க செக்ஷன்ல, அதனால இங்க இருக்குமா இருக்கும். பிறவு எதுக்குக்கா கீழே வச்சாவ? கீழே மேல இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு வச்சிருப்பாவளா இருக்கும். நீ இப்ப எதுக்கு இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கியா? இல்லக்கா, இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு, என் புருஷனுக்கு எடுக்கலாமான்னு பார்த்தேன். இல்லனா அத்தானுக்காவது எடுத்துருங்கக்கா, நல்லா இருக்கு பாத்துக்கிடுங்க. நான் Dress கழட்டிட்டுமா?
ஐயோ, சோழி முடிச்சி.
கழட்டி தட்டுமாக்கா? சில்லம்மா என்னக்கா, நம்ம கழட்டினா ஏதாவது சொல்லுவாவே. நம்ம என்ன இப்ப Dress எடுக்கவா வந்திருக்கோம்? அவிய ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு பார்க்க தானே வந்திருக்கோம். முதல்ல அவங்க எங்க இருக்காங்கன்னு தேடு, வேற Dress பாப்போம். இல்லக்கா அழகா இருக்கு, நியூ டிசைனா இருக்கேன்னு பார்த்தேன். என் புருஷன் வேற வெள்ளை சட்டியா போட்டுட்டு திரியிறாரு. இதை போட்டு அவரை அழகு பார்க்கலாமான்னு ஆசையா இருக்கு. அதுக்கு தான்க்கா கேட்டேன். நான் இதை பேக் பண்ண சொல்றேன், நீங்க பில்ல மட்டும் கட்டிருங்களா? நான் என் புருஷனையும் அவளையும் தேட போறேன். நீயே வாங்கி நீயே பில் போட்டுக்க. ம், எப்படி பேசிட்டு போகுது பாரு இந்த பொம்பளை. என்கிட்ட எங்க ரூபா இருக்கு? இது குணம் இப்படி இருந்தா அவர் என்ன நாலு பொண்டாட்டி கட்டுவாரு.
சரியா சொன்னம்மா.
ஆ? யார் பேசுனது? எத்தா எத்தா
போச்சு, நானே வாய் கொடுத்து மாட்ட போறேன்.
ராசாத்தி அக்கா, அத்தான் சத்தம் இங்கதான் கேக்குது, இங்கதான் எங்க இருக்காரு. இங்க வாங்கக்கா. இங்கதான் இருக்கானா? எங்க இருக்கான்?
ஆஹ்.